அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பிரச்சார பீரங்கி அண்ணன் கியான் சவுந்த் அவர்கள் சிறுவுரையாற்றுவார்.
ஃபோட்டோவும் வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க.
எல்லோருக்கும் வணக்கம்.
லைவ் போட்டிருக்கேன் சென்ட்ரலில்.
பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட திருவான்மியூர் மண்டல நாகாத்தம்மன் கோயில் அருகில் இந்த திருவள்ளுவர் நகர் பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த பொங்கல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பு திரு புகழ் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் திரு சி திருப்புகழ் அவர்கள் தலைமையில் இந்த வேளச்சேரி ஒருங்கிணைந்த மண்டல் தலை செயல்பட்ட போது இந்த பகுதியில் மிக பிரம்மாண்டமான மாட்டுப் பொங்கல்லாம் நடத்தியிருக்கிறோம். அதன்படியில் பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பொங்கல். இந்த பொங்கல் தமிழகம் மட்டுமல்லாமல் நம்முடைய தேசிய தலைவர் திரு தேசிய செயலா தேசிய சிறப்பு அழைப்பாளராக இருக்கிற நம்ம நிதின் நபின் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அரசியல் சாணக்கியர் நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இந்த பொங்கல் விழாவில் கலந்திருக்கிறார். தமிழகம் முழுவதும் இந்த பொங்கல் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறுகின்ற இந்த பொங்கல் விழாவில் பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழகத்தில் ஒரு ஆளுங்கட்சியாக வருகின்ற பட்சத்தில் இன்னும் பிரம்மாண்டமாக ஒவ்வொரு பூத்திலையும் இந்த நம்முடைய மோடி பொங்கல் சிறப்பாக நடைபெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கட்டும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஆட்சி அமைப்போம், வேளச்சேரியை வென்று காப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிகள்.
அடுத்ததுக்காக அடுத்ததாக மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கும், மக்களின் குரலாகவே எதிரொலிக்கும் இந்த பகுதியை சார்ந்த அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த சிறப்பான பொங்கல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கும் இந்த பகுதியை சேர்ந்த சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் எனது பாசமிகு தம்பியுமான சிவகுமார் அவர்களின் நேரத்திலே எனது பாராட்டுகளை தெரிவித்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை அவர்கள் உறுதுணையாக இருக்கும் புண்ணியமூர்த்தி அவர்களும் இந்த மண்டல தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் இந்த பகுதியின் இந்த மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் புன்னகரசி மரியாதைக்குரிய சாய்ராம் லட்சுமி அவர்களே மற்றும் மரியாதைக்குரிய எம் எம் ஆர் குமரன் அவர்களை, துணைத் தலைவர் வழக்கறிஞர் பாபு அவர்களை, பிரச்சார பிரிவின் மாவட்ட தலைவர் கேன்ஸ் அவர்களை, இந்த பகுதியில்.